மீஞ்சூர் அருகே ஆர்.கே.ஹார்டுவேர்ஸ் கடையில் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சிக்குட்பட்ட அரியன்வாயல் பகுதியில் அமைந்துள்ள ஆர்.கே.ஹார்டுவேர்ஸ் கடையில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆயுத பூஜை விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் நெய்தவாயல் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் மீஞ்சூர் அனைத்து வணிகர்கள் பேரமைப்பு துணை செயலாளருமான ஆர்.கே.ராஜேஷ் வரவேற்றார். இந்த விழாவில் மீஞ்சூர் அனைத்து வணிகர்கள் பேரமைப்பு தலைவர் ஏ.சி.ராஜேந்திரன், செயலாளர் ப.அலெக்சாண்டர், துணைத் தலைவர் வேல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு ஆயுத பூஜை விழாவை சிறப்பாக கொண்டாடினர். தொடர்ந்து கடை ஊழியர்களுக்கு இனிப்பு பழ வகைகள், பொரிகடலை உரித்த பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டன. மேலும் தீபாவளிக்கு ஆர்.கே.ஹார்டுவேர்ஸ் கடையில் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவித்துள்ள கடையின் உரிமையாளர் ஆர்.கே.ராஜேஷ் பிரமிக்க வைக்கும் பரிசுகள் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.
லைட்டாக இப்படி திரும்பி பாரு.
இப்படி பாருங்க சார்.
ஃபேன்
ஓகே. நீ அங்கேருந்து எடுத்து.
அவர் ஏதோ கணக்கு வழக்கு எழுதுங்கிறார்.
ஆ.
அவர் ஏதோ கணக்கு வழக்கு எழுதுங்கிறார்.
சுத்துறா திவார்த்தனை காட்டுறா. போங்கண்ணா திவார்த்தனை.
மெட்டீரியல் எடுத்துட்டு உடனே
இப்போ எல்லாருக்கும் ஒரு முக்கியமாக அவங்களுக்கு தகுந்தாப்புல ஒரு கிஃப்ட் வந்துடும். இதுக்கு இடையில தீபாவளிக்குள்ளே வரவங்களுக்கு, கடைக்கு வந்து பொருள் வாங்குறவங்களுக்கு தனியாக ஒரு ஸ்மால் கிஃப்ட் ஒன்று இருக்குது தீபாவளிக்குள்ளார.
அப்போ இன்னைக்கு வாங்கிட்டு போனாங்க, ஒத்துக்க மாட்டோம்.
Thank you, நன்றி, வாழ்த்துக்கள்.
அப்படி பாருங்க. நம்மளுக்கு எதனா பணம் எதனா போட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல. ட்ரெஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல எங்களுக்கு. கொடுத்துட்டு பாருங்க. ஆ சரி. ஆ.
அதெல்லாம்.
இந்த ஹீட்ரு வாங்கினவன் யார் வச்சா அமலா பால?